Hello friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு சிக்கலான விஷயத்தை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கிங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கூடை போட்டுட்டு இருக்கும்போது எனக்கு ஒயர் வந்து சிக்கலாயிருச்சுங்க. இப்படி சிக்கலாயிருச்சு. இந்த சிக்கலெல்லாம் வராம இருக்கணும்னா நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோல. நான் வந்து இந்த கூடை போட்டுட்டு இருக்கும்போது ரன்னிங் ஒயர் வந்து இப்படி சிக்கலாயிருச்சு. ரொம்ப சிக்கா இருக்கு. இங்க பாருங்க, இப்படி ரொம்ப சிக்கல் விழுந்துருச்சு. இப்போ இந்த சிக்கலை நம்ம எப்படி சரி பண்ணலாம், இந்த மாதிரி சிக்கல் ஏற்படாம இருக்கணும் அப்படின்னா அதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பொதுவாகவே கூடை போடும்போது பாத்தீங்கன்னா எல்லாத்துக்கும் இந்த பிரச்சனை இருக்குங்க. கூடை போடும்போது நம்ம ஒயரை வந்து அப்படியே ரோலோட வச்சு வச்சுதான் போடுவோம். அப்படி போடும்போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமா ஒயர் வந்து சிக்கல் விழுந்துக்கும். அந்த சிக் அப்படியெல்லாம் சிக்கல் வந்து உழுகாம இருக்கணும் அப்படின்னா நம்ம இந்த மாதிரி ஸ்கேல்ல நம்ம இந்த ஒயரை வந்து ரோலோட இருக்கும்போதே சுத்தி வச்சுக்கலாம். நம்ம அப்படி சுத்தி வச்சுக்கிட்டோம்னா நமக்கு சீக்கிரமா வந்து இந்த மாதிரி சிக்கல் உழுகாது. இப்படி ஒயரோட இன்னொரு கார்னர் இருக்கும் இல்லையா, இந்த ஒயரை வந்து இப்படி ஸ்கேல்ல வந்து சுத்தி வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஒரு நாட் போட்டுக்கலாம். இப்படி ஒரு நாட் போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்க ஸ்கேல்ல வந்து இப்படியே சுத்திட்டே வாங்க. இப்படியே சுத்திட்டே வாங்க. இப்படி நம்ம பூ கட்டுவோம் இல்லைங்க, பூ கட்டுற மாதிரி இப்படி ஒரு ஒரு முடி மாதிரி போட்டுக்குங்க இந்த எண்டில் வரும்போது. அவ்வளோதான். அப்புறம் இப்படியே திருப்பி சுத்த வேண்டியதான். இந்த சைடில் வரும்போதும் இந்த கார்னருக்கும் ஸ்கேலில் இந்த மாதிரி பூ கட்டுற மாதிரி நம்ம ஒரு நாட் போட்டுக்கலாம். நம்ம பிரிஞ்சு வராமல் இருக்கும், அதுக்காக தான். இப்போ இப்படியே நம்ம சுத்த வேண்டியதுதான் ஒயரை.
வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து இதில் நான் என்ன எப்படி பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு வந்து புரியும். நீங்கள் வீடியோ வந்து அடிச்சு விட்டு தள்ளி விட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதில் தெரியாதுங்க. அதுக்காக தான் பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு உடனுக்குடன் வரும். என்னோடய வீடியோலாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. வீடியோ லென்த்தாக போதுங்க, கொஞ்சம் நம்ம ஸ்பீடாக பார்க்கலாம்.
இப்படியே ஸ்கேலில் இப்படி மேலே ஒரு சுற்று இப்படி சுற்றிட்டு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நமக்கு பிரிஞ்சு வந்துடும். அதுக்கு கலண்டுரும். பெருசாக சுற்றும் போது இந்த ரோல் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுல்லாக சுற்றும் போது கொஞ்சம் பெருசாக வரும். அப்போ வந்து நமக்கு இது கலண்டு போயிடும். அதுக்காக இந்த இடத்துல நம்ம பூ கட்டுற மாதிரி ஒரு நாட் போட்டுக்கலாம். இப்படி இதே மாதிரி இந்த சைட்லையும் பாருங்க, இங்கே முடி இருக்கு. இது மாதிரி வந்துச்சுன்னா இந்த சிக்கல்லாம் நம்ம இப்படியே எடுத்து விட்டுருங்க. இந்த முடிச்சு எடுத்துட்டு தான் உள்ளே சுற்றணும். சரிங்களா? நான் ஏற்கனவே இந்த ரோலை வந்து சுற்றி வச்சுருந்தா இந்த மாதிரி சிக்கு விழுந்திருக்காது. நான் சுத்தாமையே போட்டதுனால சு சிக்கலாயிடுச்சு. இப்படியே மாறி மாறி மேலையும் கீழையும் மாறி மாறி சுத்த வேண்டியதுதான். ஸ்கேலில் வந்து ஒயரை சுற்றிட்டோம்னா நமக்கு சிக்கலே விழுவாது. நம்ம கூட போடும்போது ரொம்ப ஈஸியாக நம்ம எடுத்து விட்டு போட்டுக்கலாம்.
ஸ்கேலு இல்லைன்னா குச்சி ஏதாவது இருந்துச்சுன்னா கூட நீங்கள் அதில் சுற்றி வச்சுக்கலாங்க. ஸ்கேலில் தான் சுற்றணுங்கிறது இல்லை, குச்சியில் கூட நம்ம சுற்றிக்கலாம்.
அப்படியே மாற்றி மாற்றி சுற்றிட்டே போகணும். கொஞ்சம் சிரமம் பார்க்காம நம்ம இதை சுற்றி வச்சுக்கிட்டோம்னா நான் பட்ட மாதிரி சிக்கல் நீங்களும் பட வேண்டியதில்லை. இங்க பாருங்க, இந்த சிக்கல் இன்னும் இருக்குது. இதை நான் அப்படியே எடுக்கணும். இதை இப்படி எடுக்கும்போது பாருங்க, இந்த இடத்துல சுற்றி இருக்கா. இப்போ நம்ம இந்த ஸ்கேலை வந்து இந்த இதுக்குள்ள விட்டு இப்படி வெளியில் எடுத்துக்கலாம். இப்படிதான் நான் இதை எடுத்தாகணும், வேற வழியே இல்லை. இங்க பாருங்க, இப்படி இந்த இடத்துலையும் உள்ள மாட்டியிருக்கு, தெரியுதுங்களா உங்களுக்கு? இங்க பாருங்க, இப்படி இப்போ இங்க இந்த மாட்டி இந்த ஒயர் வந்து இந்த ஒயருக்குள்ள, இந்த ரெண்டு ஒயருக்குள்ளேயும் இருக்கு. அப்போ இந்த ஸ்கேலை வந்து இதுக்குள்ள விட்டு இந்த இப்படி வெளியில எடுத்துக்கலாம். இங்க பாருங்க, இப்படி இப்படி இழுத்துக்கலாம். இங்க பாருங்க, ஒயர் வரும்போது இப்படி இழுத்து நம்ம சுத்திக்க வேண்டியதுதான். அதுக்கு தான் ரோலோட இருக்கும்போதே நம்ம இந்த மாதிரி சுத்தி வச்சுக்கிட்டோம்னா இந்த மாதிரி சிக்கல் வராதுங்க.
இந்த மாதிரி உங்களுக்கும் ஒரு அனுபவம் இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். நீங்கள் அதை எப்படி கிளியர் பண்ணீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். நான் இப்படி தான் எனக்கு சிக்கானதை வந்து நான் சரி பண்ணினேன். நான் இப்படி தான் என்னோட கூடையில் ஏற்பட்ட சிக்கலை வந்து நான் சரி பண்ணினேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இன்னும் நம்ம சேனலை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.